வணக்கம். என்னுடைய பெயர் கே சரவணன். நான் முனைவர் பட்டம் தமிழில் எட்டுத்தொகை நூலில் வாழ்வியல் சிந்தனைகள் என்ற தலைப்பில் முனைவர் பட்டம் பெற்றுள்ளேன். அரசு பள்ளியில் அறிவியல் ஆசிரியராக பணிபுரிகிறேன். என்னுடைய மாணவர்களில் அதிகமாக இடைநிற்றல் இருக்கும். ஏனென்றால் நான் பணிபுரியும் பள்ளி வந்து ஒரு கிராமப்புறம், செங்கல் சூளை, தேங்காய் உரிக்குவது போன்ற தொழில்களுக்கு மாணவர்கள் சென்று விடுவார்கள். அந்த முதலாளிகளும் அவர்களை வைத்துக்கொண்டு வேலை வாங்கி விடுவார்கள். நிறைய மாணவர்கள், நல்ல கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள் திடீரென்று காலாண்டு அரையாண்டில் நின்று விடுவார்கள். அவர்களை கண்டறிந்து அந்த வீடு இடங்களுக்கே, பணிபுரியும் இடங்களுக்கே சென்று நீங்கள் படி பணி பள்ளி படிப்பை தொடர வேண்டும் என்று மன்றாடுவேன். சில நேரங்களில் முதலாளிகள் என்னை மிரட்டுவார்கள். அதையும் பொருட்படுத்தாமல் அவர்கள் காலில் விழுந்தாவது என் மாணவனை அனுப்புங்கள் என்று போராடி மீட்டு வந்து நான் பதினான்கு மாணவர்களை அவர்கள் வாழ்வில் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற வைத்திருக்கிறேன். என் வாழ்நாளில் இதை ஒரு சாதனையாகவே நான் நினைக்கிறேன். இதற்கு உத்வேகமாக இருந்தது வந்து என் கல்விதான். நான் கற்ற கல்வி சமுதாயத்துக்கு பயன்பட வேண்டும், என் மாணவர்கள் முன்னேற வேண்டும். எனக்கு வாய்ப்பளித்த அரசு வேலைக்கு, அரசு உத்தியோகத்துக்கு பணியை செய்ய வேண்டும் என்ற ஆர்வமே என்னை தூண்டியது. நான் கற்ற கல்வியை அனைவருக்கும் பயன்படும்படி செய்ய வேண்டும் என்று நான் என்னுடைய பணியை மன நிறைவுடன் செய்கிறேன். இன்று இந்த புரட்சியாளர் விருது எனக்கு அறிவித்தவுடன் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். நான் மகிழ்ச்சி அடைந்த தருணங்களில் மிக முக்கியமான ஒன்று இந்த புரட்சியாளர் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது. இன்று வாங்கு இதை பெற்றவுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு என்னை தேர்ந்தெடுத்ததிலிருந்து இன்று வரை, இப்பொழுது வரை வழிநடத்தக்கூடிய இந்த வாலண்டியர்ஸ்க்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பள்ளிக்கு சென்று என் மாணவர்களிடம் இந்த வாலண்டியர்ஸை பற்றி தான் நான் ஒரு மணி நேரம் பேசலாம் என்று முடிவு செய்திருக்கிறேன். நேற்று வந்ததில் இருந்து இன்று வரை, இப்பொழுது வரை அந்த வாலண்டியர்ஸுடைய பணி சிறப்பு, நல்ல கவனிப்பு, அன்பான உபசரிப்பு, வாழ்நாளில் மறக்க முடியாது. உங்களையும் என் மாணவர்களையும் மிக்க நன்றி.